என்னங்க சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை.
மகராஜி மகராஜி, ஐயோ சொல்றதெல்லாம் கேக்குறீங்க.
ஐயோ என் தலைவன் புல் வாமப்புல இருக்கானே.
ஐயோ தம்பி கரெக்ட் பண்றாங்க.
வேணாம்.
அவர் ஏங்க, அவருக்கு நான் தம்பி பொண்டாட்டியா இல்ல இவருக்கு நான் அண்ணன் பொண்டாட்டியா?
இல்ல இல்ல தம்பிக்கிட்ட நீங்க போங்க. ஐயோ ஐயோ
அவன் பிரிண்ட் எடுத்த மிஷின் எனக்கு வேணாம், நான் போய் ஸ்கேன் எடுத்துக்கிறேன்.
இல்லைங்க, என்ன பிரிண்ட் எடுக்கலங்க.
அவன் ரேகை வச்சுட்டானாடி, இனிமேல் மறு ரேகை அப்புறம் மிஷினை விழுகு.
ஐயோ எனக்கு தெரியவே இல்லையே.
உனக்கு தெரியாது, நான்
ஐயோ
ஐயோ
உனக்கு போய் தெரியுமா?
ஐயோ
காக்காய்க்கு சோறு வைக்கிற மாதிரி இருக்கேன், அவன் தடவிட்டானடி உன்னைய.
அலறுவல்ல யானையை கூப்பிட்டு வந்தாலும் தெரியாது.
மாமா, மாமா, நம்ம ரெண்டு பேரும் மோசம் போயிட்டோமா மாமா?
நம்ம எப்ப மோசமானா?
விஜி
மோசமா போனாதான் நீ மாசமா போயிருப்பிய.
விஜி ரொம்ப நடிக்காத, போன மேடையில் தானே செகுல அரைஞ்சேன்.
ஐயா ஏ என்ன புளிய
உன்னை இழைச்சவன் பிடிக்க முடியாது, ஒரு இடத்துல நெல்லு.
ஐயோ நான்
நீ அத்துட்டு போற, நான் சிந்து மாடு மாதிரி ஒத்த கயத்தில் பிடிக்கவே முடியல.
ஏ தம்பி பிடிக்க முடியல என்ன கூப்பிடு துணைக்கு.
ஐயோ அண்ணே அண்ணி மாசமாயிட்டாங்க, கங்க்ராச்சுலேஷன்.
ஐயோ எனக்கு மயக்கம் வருது, சாம்பல் திங்கன்னு புல் திங்கன்னு போல இருக்கு.
என்னது பூர்த்திகள்
புளுத்துன்னு
புளிப்பு.
தம்பி புளிய கரைச்சு குடிச்ச
ஒரு இடத்துல இல்லை, ஆடுகாலி சக்காலத்தி மலை.
தம்பி நான் அணைச்சு விடட்டா?
நீ உன் பொத்துரா மயிர்மேனே. ஏய் விஜய், என்னால் முடியல, வெயிட்டு பூரா அங்கிட்டு இழுக்குது ஒரு அளவு தான்.
என்ன முடியலன்னா எதுக்கு செய்யற?
எது தெரியாமல் வந்துட்டேனே கொஞ்சம்.
சரி செய்.
அப்போ வாங்கிட்டு வந்த மாடை அடிமாட்டோட்டு விற்க சொல்றியோ?
சரி கோபப்படாம சீக்கிரம் செய்.
வாங்கிட்டு வந்துட்டேன், கறக்கிற வரைக்கும் கறப்பேன்.
ஐயோ நீங்க செய்யலன்னா நான் மருதமணிட்ட போயிருவேன்.
அவன்கிட்ட போய் சீக்கோட வருவேன். ஏன்னா அவன் பூராமே பக்கு.
சீக்கிரமா வருவேன்றியா?
விஜி, உன் தொடையெல்லாம் சொந்தமா?
அது தொட இல்ல கை.
சாரி மேடம், எது தொடை எது கைன்னு தெரியல, எல்லாமே ஒரே மாதிரி இருக்காடா, பீரோ மாதிரியே. நான் என்ன
நான் என்னங்க பண்றது? நீங்க தானே வரையில பொலோட்டா வாங்கி கொடுத்தீங்க.
அடுத்து வரும்போது நைட்டி போட்டு வாடா.
மருதமணி நீ என்னத்தை உள்ள விட்டு
அங்கிருந்து பேட்டரி சார்ஜ் ஏற்றுறேன் பாரு, போயிடாத, உன் சாம்சன் தான் நொறுக்கிடுவேன். எப்படி தெரியுமா காதலை பண்ண போறேன்?
பண்ணுங்க.
தம்பி விருப்பத்துக்காக கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணத்தா சார். அந்த கம்மாக்கரை வேதியிருந்த கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணாத்தா என்ன கண்டு காம போரி நீ சின்னாத்தா. அடி கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணத்தா என்ன கண்டு காம போரி நீ சின்னாத்தா. ஏய்
கம்மாக்கர ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம பொறி எடி சின்னாத்தா.
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, நீ சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா.
அண்ணே அண்ணே
ப்ரோ இங்க வாங்க ப்ரோ. இது எதுக்கு நான் மூச்சு முட்டி வரட்டு கத்தா கத்த, நீ அப்படியே வளகாப்புக்கு ரெடி பண்ணுறீங்க. வாங்க ப்ரோ, இது சரி போறாது, எனக்கு சமையல் காசு அதிகமாகும். இங்கே வாங்க, நீங்கள் வேணா புலங்குங்க, நான் போய் கரண்டி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ
ஏடியே உதுத்த சக்காளி மாதிரி போடி.
நாங்க எதுவுமே பண்ணவே இல்ல.
காது உடைகிற கழுத்தரிப்பேன் சேவை ரோம மாதிரி இருக்கேன், அவனை கொண்டு போய் ஏண்டி ஒன்றும் சட்டி கலப்பு போடுற வயக்காட்டில் சட்டி கலப்பு போடணும், கொக்கி கலப்பை போடுற இடத்துல கொக்கி கலப்பை போடணும். நீ என்னடி குண்டு ஊசியை வளைச்சிட்டு உன் காட்டை உழுவ நினைக்கிற அவனை?
இனிமே நான் செய்யவே மாட்டேன், உங்களையே செய்யறேன், நீங்க பாடுங்க.
என்ன சட்டி கிளப்ப போட்டாலும் கொக்கி கிளப்பி போட்டு உழுதாத்தே விதைக்க முடியும்.
தலைவா
கொத்து
யாராச்சும் ஒருத்தர் உழுது தொலைங்கடா.
இருடி மழை தூத்த உழுகட்டும், தொழியாத காட்டில் பாட்டு மறந்து வச்சாடா.
என் கம்மாக்கார ஓலத்துல
கொத்து. ஆத்தா பேன் சொன்னாதையும் நான் கேட்கல, எங்க அண்ணன் தம்பி சொன்னாதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல, வாங்கல,
அடி உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல, உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்புட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல.
முடியல முடியல.
அந்த கம்மாக்கரை அடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணா.
அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுனே.
இவன் அங்கேயே பார்க்கும்போது திரும்பனே தப்பிச்சிட்டான். ப்ரோ ப்ரோ வண்டியை ரிவர்ஸ் எடுத்தானா? அதானே டயர் தடம் கிடந்துச்சுன்னா கொண்டே விட்டேன். இங்கே நான் பதிஞ்சிருக்கேன், அப்போ ஏதாவது சாக்கியை போட்டிருக்கேன், பதிஞ்ச தடம் தெரியுது. அடியாய் அடியாய் ஆந்த மண்டை, அடே கரெக்டாந்தி கரெக்டாந்தி தொன்று. சாதி ஜனா நம்ம ஒரு ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது
அடி ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
பேசுது ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது.
அண்ணே படுத்துட்டாருண்ணே.
மருதமணி,
நல்லா கோதுமை தோடு வச்சு ஆடு ஒரு குட்டி போட்டு ஏமாத்தி பிடிச்சாடா. 2 ஆடு 3 குட்டி வறுக்கும்னு சொல்லி மானாமதில் வித்தேன் சோமே.
இந்த பாவாடைக்கு தான் அலைஞ்சாப்புல, வாடையில மயங்கிட்டாப்புல.
கதிரேசியன் கடை தவணதுனால குட்டி அப்படியே இருக்கும். ஏய் அது அகத்து கொலைய கட்டுறா.
எந்திரி.
மாட்டேன்டுது.
ஐயோ பாட்டு. அடி ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, என்ன ஜபக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது என்று உங்களால நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணத்தான் என கண்டு கம போறி எனி சின்னத்தையே. வாங்கி வச்ச தாலி ஒண்ணுவா வாங்குது, அந்த கள்ளியரி காளிமுனி எங்காலடியில தினையங்குது.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, கள்ளிச்சேரி காளிமுனி எங்காலடியில் தினமேங்குது.
கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திருந்து காத்திருந்து கூட்டங்களையுது. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணத்தான் என கண்டு கம போறி எனி சின்னாத்தான்.
ஏன்னா நீ அங்கிட்டு போயிட்டு வரும்போதே எனக்கு என்னமோ வாரச்சிட்டுக்காரன் மாதிரி தெரியுது. இங்கே வாவன், இங்கே வா வா.
போகவா மருதமணி?
அவன் பக்கத்தில் போவே இல்லை இல்லடா தங்கம். இந்தா தானடி அவிச்ச முட்டை வாடை வருதடி.
ஐயோ, இவ்வளவு நேரம் எனக்கு வரல.
அவன் தானடி கிண்டி கிழங்கு எடுத்திருக்கானடி.
மருதமணி, ராதாட்ட போகவா?
காலைய மரவள்ளி கிழங்கு எடுக்க சொன்னா சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். ஏய், இந்த அடியை ரெட்டை சடை ஒட்டு முதல்ல தீய வச்சு கொளுத்தி போய் மயிறு மலை. அங்கே தான் புருஷன்ட்ட போயிட்டு அப்புறம் வந்து இங்கே என்ன அசுத்தம் பண்ற?
ஐயோ, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைங்க.
ஐயோ, ஒரு உத்தமிய உத்தமி.
இது வரைக்கும் எந்த அந்நிய நாடவன் மூச்சு காத்து கூட என் மேல பட்டதில்ல மருதமணி.
ஐயோ, ஒரு உத்தமிய சந்தேகப்பட்டனே.
கேட்டு பாருங்க, அவரை மோந்து பாருங்க.
இல்லை, காலு வலசலா நிற்கிறானே. ஒரு பக்கம் எதுவும் இறங்கிருச்சா என்ன இலவம்? உன் காதலை சொல்லு. அந்த மூக்குறிஞ்சி டப்பு எப்படி வர்றேன்னு பார்க்குறேன்.
அப்படியா? என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா? அப்படி 100 வருஷம் ராதாகிருஷ்ணனும் மருதமணியும் என்றும் இணைந்தே இருக்குங்கிற மாதிரி.
100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பெரு விளங்க எங்கும் வாழணும். 100 வருஷம் இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணுதான் பேரு விளங்க எங்கும் வாழணும். வனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படு மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும்.
100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும்.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்.
இந்த காளி முட்டை யாரா நாடகத்தை போட்டவன்? Song madam, no romance.
ஓ சாங்கா.
இப்போ கொஞ்ச நேரத்தில் எல்லாம் போயிடுவாங்க.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும்.
ஓயா
அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழ தனியாளா நில்லு.
ஓயா
முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அடவுள்ள ரெண்டு ஒட்ட விட்டா கல்யாணம் தான் கசக்கும். 100 வருஷம், 100 வருஷம் இந்த மருதமணி ராதாவும் பேரு விளங்க எங்க வாழணும்.
தலைவா, கிரேட் தலைவா.
உசிலம் மணியாட்டம் உடம்பத்தாம் பாரு, தெருவில் அசந்தாடு.
தெருவில் அசைந்தாடு திருவாரூர் தேரு, ஓம குச்சி போல புடிச்சாரு தாரம், தாங்கி அணைச்சாக்கா தாங்காது பாரம். இவரு 7 அடி நடக்கும் 7 அடி நிலவடி சுத்தி தொட்டுடுவார் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் 3 அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணு ஊரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நட்ட குட்டை என்றும் கிடையாது. இந்த ஒட்டகம் தான் கட்டிக்கொள்ள குட்ட வாத்த புடிச்சான். 100 வருஷம், 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சேர்ந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நீ கையில கண்ணு படு மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல.
ஓஹோ ஓயே.
100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
இல்ல வேலை தண்ணி ஊத்த தெரிஞ்சு விடுற.